والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم. أولئك الذين هدى الله فبهداه مقتدي. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الله يبعث لهذه الأمة على رأس كل 100 سنة من يجدد لها دينها. آمنا بالله. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய இரு நூல்கள் வெளியிடப்படுகிற இந்த சங்கைமிகு சபையினுடைய தலைவர் அவர்களே, எங்கள் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அப்துல் ரஹ்மான் பாசில் பாக்கவி ஹசரத் கிபிலா அவர்களே, நூலாசிரியர் என்னுடைய நண்பர் MI Abdul Rahman Baqavi Fazil Malahi ஹசரத் அவர்களே, எங்களுக்கு முன்னால் அழகியதொரு ஆன்மீக உரையை வழங்கி கேட்க முடியவில்லை என்கிற வருத்தத்தோடு நம்மை நிற்க செய்திருக்கக்கூடிய எங்கள் பாசத்திற்குரிய காஜா மொய்னுதீன் பாக்கவி ஹசரத் அவர்களே, மற்றும் வாழ்த்துரை வழங்கியிருக்கக்கூடிய சகோதரர்களே, பெரியோர்களே, ஆரம்பமாக உங்கள் எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. 19ஆம் நூற்றாண்டின் முஜத்தித் அண்ணல் ஆலா ஹசரத் அவர்கள் யோசிக்கலாம், வேலூர் பாக்கியாத்து சாலிஹத்தை தொடங்கிய ஒரு ஆலிமை பற்றி சென்னையில் ஒரு பள்ளியில் இந்த 21ஆம் நூற்றாண்டில் பேச வேண்டிய தேவை என்ன என்கிற கேள்வியோடு தொடங்குகிறேன்.
ஒரே வரியில் சொல்வது என்று சொன்னால், தமிழகத்தினுடைய மார்க்கம் சார்ந்த எந்த காரியமாக இருக்கட்டும், அது பள்ளிவாசலாக இருக்கலாம், பள்ளியில் தொழ வைப்பதாக இருக்கலாம், பாங்கு சொல்வதாக இருக்கலாம், பிள்ளைகளுக்கு மக்தபு நடத்துவதாக இருக்கலாம், பெண்கள் இஸ்லாம் மதரசா தொடங்குவதாக இருக்கலாம், ஏன் ஹஜ்ஜி காலங்களில் ஹாஜிகள் ஹஜ்ஜிக்கு செல்வதாக இருக்கலாம், ரமலானுடைய மாதத்தை நோன்பு நோற்பதாக இருக்கலாம், அனைத்து காரியங்களிலும் இந்த தமிழகத்திற்கு அல்லாஹ் வழங்கிய பெரிய கொடை அண்ணல் ஆலா ஹஸரத் அவர்கள். என்ன காரணம்? அவர்கள் பிறந்த காலத்தில் தமிழகத்தினுடைய மார்க்க நிலை அதல பாதாளத்தில் இருந்தது. ஆங்காங்கே பள்ளிவாசல்கள் இருக்கும், ஆனால் அங்கே தொழுவதற்கு ஆள் இருக்காது. பள்ளிவாசலை கூட்டி பெருக்குவதற்கு ஆள் இருக்காது, பாங்கு சொல்வதற்கு ஆள் இருக்காது. இப்ப பள்ளிவாசல் எதுக்கு இருக்கும் அப்படின்னா, இந்த மொஹர்ரம் மாசத்துல பஞ்சா நடக்கும் இல்லையா, அந்த நேரங்கள்ல அந்த சந்தூக்கெல்லாம் வைப்பதற்கான ஒரு ஸ்டோர் ரூமாக தமிழகத்தில் பல பள்ளிவாசல்கள் இருந்திருக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, ஆடு அறுக்க வேண்டும் என்று சொன்னால் ஊர்ல கொஞ்சம் ஓதி படிக்க தெரிஞ்ச யாராவது இருப்பாங்க, அவர்கிட்ட கத்தி கொடுத்துருவாங்க. அவருக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு சூறாவை ஓதுவார், ஓதி அந்த கத்தியில ஊதி அனுப்புவார். கறி கடையில அதை அறுப்பாங்க. பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர்லாம் தெரியாது. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய லேசாக ஓதி படிக்க தெரிஞ்ச ஒரு லப்பன்னு சொல்லலாம். அவருக்கு தெரிஞ்ச ஏதோ ஒண்ணு ஊதி கொடுப்பாரு, அந்த கத்தியை வச்சுதான் அறுப்பாங்க. இதுதான் அந்த தமிழகத்தினுடைய யதார்த்த நிலை. மார்க்கம் சார்ந்த எந்த புரிதலும் இல்லாத, மார்க்க கல்வி குறித்த எந்த விழிப்புணர்வும் இல்லாத ஒரு மிக மோசமான நிலை தமிழகத்தில் இருந்தது. இன்றைக்கு 1446, அப்படியே ஒரு 200 வருஷத்துக்கு பின்னாடி போங்க. 1247 அண்ணல் ஆலா ஹஸரத் அவர்கள் பிறக்கிறார்கள். அப்துல் காதிர் சாஹிப் அவர்களுக்கும் பாத்திமா தம்பதிகளுக்கும் பிறந்த தீர்ப்புட செல்வர் தான் நம்முடைய அண்ணல் ஆலா ஹஸரத் பெருந்தகை அவர்கள். அவர்கள் பிறந்த காலம் எப்படிப்பட்ட காலம்? வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள், தமிழகத்தில் 99% முஸ்லிம்கள் மார்க்கம்னா என்னன்னே தெரியாது என்கிற சூழலில் இருந்தவர்கள். அந்த 1% முஸ்லிம்களுக்கும் கூட பெரிய அளவுக்கு மார்க்கம் சார்ந்த விழிப்புணர்வுகள் இல்லாத நிலை என்று சொல்கிறார். சங்கைக்குரிய பெருமக்களே, முஜத்தித் என்கிற வார்த்தை இங்கே தலைப்பாக வழங்கப்பட்டிருக்கிறது. முஜத்தித் என்று சொன்னால் தமிழில் இப்படி சொல்லலாம், புதுப்பிக்கக்கூடியவர். எதை புதுப்பித்தார் அண்ணல் ஆலா ஹஸரத் அவர்கள்?
மார்க்கத்தை புதுப்பித்தார்கள், மார்க்கத்தை உயிர்ப்போடு உருவாக்கினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு மார்க்கத்தில் அவ்வப்போது தொய்வுகள் ஏற்படுகிற போது, சரிவுகள் ஏற்படுகிற போது அதை சரி செய்வதற்கு அல்லாஹ் தஆலா ஒரு நியமத்தை ஏற்படுத்தி வைத்திருந்தார். ஒவ்வொரு நூற்றாண்டிற்கும் ஒரு நல்லடியார்களை அல்லாஹ் அனுப்புவார். அவர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனாச்சாரங்களை, பிதஅத்துகளை, மார்க்கத்திற்கு முரணான விஷயங்களை களைந்து உண்மையான இஸ்லாமிய மார்க்கத்தை மக்களுக்கு கற்றுத் தருவார். இவருக்கு பெயர் முஜத்தித், மார்க்கத்தை புதுப்பிக்கக்கூடியவர், புத்துயிரூட்டக்கூடியவர் என்று பொருள். அல்லாமா அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்லுகிற போது சொல்லுகிறார்கள், ஹிஜ்ரி 2வது நூற்றாண்டினுடைய முஜத்திதாக நாங்கள் பார்த்தது உமர் பின் அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை. ஏன் உமர் பின் அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கலீஃபாவாக இருக்கிறார். ஹதீசுகள் எல்லாம் இன்றைக்கு நூலில் எழுதப்பட்டதை போல அன்றைக்கு எழுதப்படல, மனிதர்களுடைய மனங்களில் மனப்பாடமாக பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் இறந்து போகிறார்கள், ஹதீஸும் அவர்களோடு மறைந்து போகிறது. யோசித்து பாருங்கள், குர்ஆனை மனனம் செய்தவர்கள் இறந்தால் குர்ஆனும் மறைந்து போகும் இல்லையா? அந்த யோசனையில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் உள்ளத்தில் அல்லாஹ் போட்டால் குர்ஆன் நூல் வடிவம் பெற்றது. 1வது நூற்றாண்டினுடைய நிறைவு பகுதியில் உமர் பின் அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் மனதில் ஏற்படுகிறது, ஹதீஸ மனனம் செய்த ஹாஃபிதுகள், இமாம்கள், முஹத்தீசுகள் மரணிக்கிற போது ஹதீஸும் மறைந்து விடுகிறது. அவருடைய ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அல்லாம அபூபக்கர் இப்னுல் ஹஸம் என்று சொல்லப்படுகிற மாமேதைக்கு கடிதம் எழுதுகிறார். புகாரி ஷரீஃபில் இது பதிவு செய்யப்பட்ட செய்தி. எங்கெல்லாம் ஹதீஸ் இருக்கோ அதையெல்லாம் நீங்க சேமிச்சு வைங்க. அன்றைக்கு அவர் சேமித்து வைத்தால் 21ஆம் நூற்றாண்டில் ஹதீஸை நாம் திறந்து பார்க்கிறோம். அப்படி என்றால் இவர் மார்க்கத்தை பாதுகாத்தவர். இவரை முஜத்தித் என்று சொல்லப்படுகிறது. சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் முஜத்திதுகள் யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, ஒவ்வொரு நூற்றாண்டிலும் அல்லாஹ் ஒரு மனிதரை அனுப்புவான். மையுஜத்திது லஹா தீனஹா, அல்லாஹ் தஆலா அந்த மனிதரின் மூலமாக இந்த தீனை பாதுகாப்பான், புதுப்பிப்பான் என்று சொன்னார்களே, அப்படிப்பட்ட மனிதர்களைத்தான் வரலாறு பதிவு செய்திருக்கிறது. காலப்போக்கில் ஏற்பட்ட பல சரிவுகளை, சங்கடங்களை இந்த மேன்மக்கள் சீர்படுத்தினார்கள். அந்த வரிசையில உலகம் முழுவதும் முஜத்திதுகள் வந்திருக்கிறார், மார்க்கத்தை மக்களுக்கு போதித்திருக்கிறார்கள்.
அந்த வகையில இந்தியாவிலே, உலகம் முழுவதும் முஜத்திதுகள் வந்திருக்கலாம், இந்தியாவிலே இந்த மார்க்கத்தை புதுப்பிக்க வந்தவர்கள் யார் என்கிற வரிசையிலே ஆய்வாளர்கள் கூறுகிற போது நமக்கெல்லாம் தெரியும், அக்பருடைய ஆட்சியில தீன இலாஹி என்று ஒன்று இருந்தது. இன்றைக்கும் பாட புத்தகத்தில் இருக்கும். நீங்க மாற்று மத தலங்களில் பார்த்தால் தெரியும், முகலாய மன்னர்களேயே அக்பருக்கு ஒரு தனி இடம் கொடுப்பாங்க. மற்றவர்களை எல்லாம் இடது கையால் தள்ளக்கூடிய பாசிச சிந்தனையாளர்கள் அக்பருக்கு மட்டும் என்ன செய்வார்கள்? உயர்ந்த இடத்தை தருவார்கள். ஏன் தெரியுமா? அக்பர் செஞ்ச வேலை அப்படி. அக்பர் இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், வைணவர்கள் என்று தனித்தனியாக இருக்கிறார்கள். ஏன் இந்த மத பாகுபாடு என்று யோசித்து எல்லா மதங்களுக்கும் ஒரு கலவையா செஞ்சு தீன இலாஹி என்று ஒன்றை கொடுத்தார். அந்த தீன இலாஹினுடைய அடிப்படை என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ் அக்பர் கலீஃபத்துல்லாஹ். தான் கலிமாவே. அல்லாஹ் ஒருவன், அக்பர் தான் அல்லாஹ்வுடைய பிரதிநிதி. அவன் என்ன சொல்றானோ அதுதான் மார்க்கம். அவன் சொல்வதை பின்பற்றக்கூடியவர்களுக்கு சேலர் என்று பொருள். இஸ்லாமிய மார்க்கத்தை புறக்கணிச்சுட்டு எங்க வரணும்? தீன இலாஹியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சங்கைக்குரிய பெருமக்களே, இப்படி எல்லாம் நடக்குமான்னு யோசிக்கக்கூடிய அளவிற்கு அனாச்சாரங்கள் கொண்ட ஒரு கொள்கை இஸ்லாமிய மார்க்கத்துல. வட்டி கூடாது, மது கூடாது, சூது கூடாது. ஆனால் தீன இலாஹியில் எல்லாமே கூடும். பன்றிக்கறி, அதனுடைய எலும்புகள், நரம்புகள் எல்லாமே ஹராம். அது ஐ நஜிஸ் என்று சொல்லுகிறது குர்ஆன். பன்றி ஹலால். யாருடைய மார்க்கத்தில்? அக்பருடைய மார்க்கத்தில் பன்றி ஹலால். மற்ற நாட்கள்ல மது சாப்பிடலாம். நௌருஸ் என்று ஒரு பண்டிகை ஏற்படுத்தினான். அன்னைக்கு கட்டாயமா மது சாப்பிடணும். இன்றைக்கு நம்ம இளைஞர்கள்ட்ட சொன்னா ரொம்ப சபா சொல்லுவாங்க. இந்த இளைஞர்களிடத்திலே சொன்னால் சங்கைக்குரிய பெருமக்களே, அப்படி என்றால் யோசித்து பாருங்கள், இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படையை புரட்டி போட்டார். யாரெல்லாம் அதை எதிர்த்து பேசினார்களோ அவர்கள் மூடர்களாக ஒதுக்கப்பட்டார்கள். இந்த மாதிரி நேரத்துல ஷேக் அகமது ஃபாரூகி என்று சொல்லப்படுகிற முஜத்தித் அல்ஃபசானி என்கிற பட்டப்பெயர் வழங்கப்படுகிற நபர் ஒரு ஆலிம் பெருந்தகை அல்லாமா அக்பரை எதிர்த்தார், அக்பரின் கொள்கையை எதிர்த்தார், மக்களின் விழிப்புணர்வை உண்டாக்கினார்கள். ஒன் மேன் ஆர்மின்னு சொல்றமா இல்லையா? அவர்கள் தீன இலாஹியை ஒழித்தார்கள். இப்படிப்பட்ட நபர்கள் தேவையா இல்லையா? ஒரு கற்பனை விளங்குவதற்காக வேண்டி. அப்படி ஒரு நபர் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கும் தீன இலாஹியை தூக்கி பிடிக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய முகமே மாறி இருக்குமா இல்லையா? அல்லாஹ் இந்த மார்க்கத்தை இறக்கி வைத்து அதை பாதுகாப்பதற்குண்டான நபர்களை அனுப்பிக் கொண்டே இருக்கிறார்.
வடநாட்டில் அந்த வரிசையில் முஜத்தித் அல்ஃபசானியை கூறுகிறார்கள். அதற்கு அடுத்ததாக 18ஆம் நூற்றாண்டினுடைய துவக்கத்தில் ஷாஹு வலியுல்லா மஹத்தஸ் தெஹ்லவியை கூறுகிறார்கள். 19ஆம் நூற்றாண்டில் ஆலிம்களை கூறுகிறார்கள். ஆச்சரியம் என்ன தெரியுமா? நான் தமிழக மக்களை, தமிழக வரலாற்று ஆய்வாளர்களை வருத்தத்தோடு இந்த இடத்தில் நினைவு கூறுகிறேன். வடநாட்டிலும் கேரளாவிலும் அங்கு இருக்கக்கூடிய மார்க்கம் சார்ந்த நிகழ்வுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, கொண்டாடப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் தமிழகத்தினுடைய கொண்டாடப்படுகிற ஆளுமைகள் மிக குறைவாகவே நினைவு கூறப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இப்படிப்பட்ட சபைகள் அப்படிப்பட்ட ஆளுமைகளை நினைவு கூறுவதற்கான வாய்ப்பாக நாம் கருதுகிறோம். ஏன்னா அண்ணல் ஆலா ஹஸரத் என்று சொல்கிறோமே, 1813 பிறக்கிறார்கள், 19ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் பிறக்கிறார்கள். பிறக்கிற போது குஃப்ருக்கும் ஈமானுக்கும் வித்தியாசம் கிடையாது, இபாதத்துக்கும் ஷிர்க்குக்கும் வித்தியாசம் தெரியாது. பள்ளிவாசலில் வந்து அவர்கள் அனாச்சாரத்தை ரொம்ப பயபக்தியோடு செய்வாங்க. சமாதி வழிபாடுன்னு சொன்னமா இல்லையா, கேள்விப்பட்டிருக்குமா இல்லையா? அது அந்த காலத்தில் மிக சகஜமாக இருந்தது. அல்லாஹ் தஆலா அண்ணல் ஆலா ஹஸரத் அவர்களை கொண்டு இந்த தமிழகத்தை திருத்த வேண்டும் என்பதற்கு என்னவோ தெரியல, அவர்களுடைய 4வது வயதில் தந்தையார் அல்லாஹ்வால் அழைக்கப்படுகிறார்கள், 11வது வயதில் தாயார் அழைக்கப்படுகிறார்கள். ஏன்னா இந்த உம்மத்தின் பக்கம் அவருடைய முழு கவனம் திரும்ப வேண்டும் என்று அல்லாஹ் நாடியிருக்கிறான் போல. எத்தியமாகிவிட்டார்கள். இந்தியாவிலேயும் வெளிநாடுகளிலேயும் மக்கா போன்ற புனித தலங்களுக்கு சென்று கல்வி கற்றார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, அவர்கள் முஜத்தித். எப்படிப்பட்ட முஜத்தித்? பிரதிபலன் எதிர்பாராதவர், மார்க்கத்திற்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்த மன தூய்மையாளர், எந்த இடத்திலே உலக ஆதாயத்தை எதிர்பார்க்காதவர்கள். ஏன்னா இன்றைக்கு நிறைய பேர் மார்க்கத்தை நாங்கள் தூய வடிவில் பேசுகிறோம் என்று வருகிறார்கள் இல்லையா? நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உண்மைக்கும் பொய்க்கும் எங்க தெரியுமா வித்தியாசம்? உண்மை அவர்கள் மறைந்த பிறகும் பேசப்படும். இன்றைக்கு பேசுகிறோம். 200 வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த மாமேதை அண்ணல் ஆலா ஹஸரத் அவர்களை பற்றி பேசுகிறோம். படிக்கும் போது உடலெல்லாம் புல்லரிக்கிறது. மதரசாவுக்காக வேண்டி நிதி தருகிறார்கள். அப்போ வந்து அசரத்துக்கும் தர்றார் ஒரு அன்பளிப்பு. அசரத் அவர்கள் சொல்லுகிறார்கள், எனக்கு வேண்டாம், இது மதரசா கொடுங்க. மதரசா வசூலுக்காக வேண்டி அண்ணல் ஆலா ஹஸரத்தினுடைய சின்னம்மா மகன் அப்துல் காதிர் ஷா பெரிய பேச்சாளர், சிங்கப்பூர் போயிட்டு வர்றாரு. அவருக்கு சில அன்பளிப்புகள் தருவாங்களா இல்லையா? அது ஒரு தலப்பா கட்டிட்டு வர்றாரு. சிங்கப்பூர்ல தந்த தலப்பாவை கட்டிட்டு வர்றாரு. அசத் பார்த்தாரு, என்ன தலப்பா சிங்கப்பூர்ல கொடுத்தாங்க, கழட்டு மதரசா நிதியில சேர்த்தாச்சு.
சங்கைக்குரிய பெருமக்களே, அவர்களுக்கு அன்பளிப்பு தரப்பட்டது மார்க்கத்தில் கூடும், வைத்துக் கொள்ளலாம். மதரசாவுக்காக வேண்டி போனதால தானே கிடைச்சது, அதை மதரசாவுக்கே சரி, மதரசாவிலே சேர்த்துக்க. மதரசா பொருளை அனுபவித்துக் கொள்வதற்கு கொஞ்சம் அனுமதி வேண்டும் என்று ஆலா ஹஜ்ரத்துடைய மகனார் அபுல் ஃபசல் ஜியாவுதீன் பாக்கவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்கிறார்கள். சுண்ணாம்பு அரைக்கிற மிஷின் கொஞ்ச நேரம் அரைச்சு கொண்டாந்து கொடுத்துருவார். அதை சொன்னாங்க, நீ யூஸ் பண்ணக்கூடாது, அப்படி பண்ண பார்த்தா வாடகை கொடுக்கணும். ஜியாவுதீன் கேட்டாங்கன்னா, சென்னைக்கெல்லாம் நீங்க மாச்சா வேலையா வரும்போது என் காரில் தானே கூட்டிட்டு போறேன், நான் தானே பெட்ரோல் அடிக்கிறேன், மாச்சாக்கே கிடக்கிறேனே, எனக்கு இதை கூட பயன்படுத்த அனுமதி இல்லையா கேட்கிறேன். ஆலாதர் சொன்னாங்க, எப்பா நீ பணக்காரன், நீ வியாபாரி, உன் கையில காசெல்லாம் இருக்கு, காசு இருக்கா இல்லையா, அல்லாவுடைய பாதையில் கொடு, மாசா கொடு, மாசா எடுக்கக்கூடாது. சங்கைக்குரிய பெருமக்களே, இது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு சராசரி காமனா அரையனா விஷயத்தில் இவ்வளவு பேணுதலாக இருந்த மக்கள், நேர்மக்கள், இவர்கள் இந்த மார்க்கத்தை போதிக்க தகுதி பெற்றவர்கள். மார்க்கத்தை தூய வடிவில் பேசுகிறோம் என்று பேசி இன்றைக்கு பல கோடி சுருட்டிய மனிதர்களை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதைத்தான் சொல்ல வந்தேன். வாழுகிற காலத்திலேயே அல்லாஹ் அவர்களை பொய்யர்கள் என்று காட்டிவிட்டார். நாங்கள் மார்க்கத்தை தூய்மையாக பேசுகிறோம் என்று யாரெல்லாம் வந்தார்களோ அவர்கள் மன தூய்மை இல்லாதவர்களாக, இரையச்சம் இல்லாதவர்களாக, மக்களை ஏமாற்றுபவர்களாக இருந்தால் மக்கள் சமூகத்தில் அம்பலப்படுத்துகிறதை அல்லாஹ் அம்பலப்படுத்திக் கொடுத்தார் இல்லையா? பார்க்கிறோமா இல்லையா? அண்ணல் ஆலா ஹஸரத் கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுக்கு ஹைதராபாத் சமஸ்தானத்திலே டெப்டி கலெக்டர் பதவி வழங்கப்படுகிறது. உங்களுடைய அறிவு, திறமை, பர்சனாலிட்டி எல்லாம் பார்த்து ஹைதராபாத்ல துணை கலெக்டர் ஹசரத் யோசிச்சாரு, ஓதி முடிச்சேன்னா டெப்டி கலெக்டரா போனா நான் நல்லா இருப்பேன், என் குடும்பம் நல்லா இருக்கும், என் சந்ததி நல்லா இருக்கும், உம்மத்து இந்த சமுதாயம் என்று யோசித்து அங்கிருந்து வந்தவர்கள். அந்த காலத்தில் இந்த மாதிரியான ஒரு செட்டப் இல்லை. ஊர் ஊரா போறாங்க, போய் மக்களுக்கு மத்தியிலே பிரசங்கம் செய்கிறார்கள். அங்கு நடக்கக்கூடிய அனாச்சாரங்களை அனாச்சாரங்களை அவர்களுக்கு புரிய வைக்கிறார்கள். போகிற இடங்களிலெல்லாம் மக்களுக்கு பிரசங்கம் செய்து அந்த மக்களை பண்படுத்தினார்கள். வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டது. நாகூருக்கு அடுத்து இருக்கக்கூடிய திட்டச்சேரியில் 2 மாசம் பிரசங்கம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நாகூர் மாதிரியான இடங்கள்ல ஹஸரத்தினுடைய பிரசங்கத்தின் பரக்கத்தினால் அந்த மக்கள் நேர்வழி பெற்றார்கள், பிதஅத்தை விட்டார்கள், அனாச்சாரத்தை விட்டார்கள். இதுதான் யதார்த்தம். தமிழகத்தினுடைய பல இடங்களில் ஹஸரத் சென்று பிரசங்கம் செய்தார்கள், மக்களை பண்படுத்தினார்கள், முஸ்லிம்களை மூமின்களாக மாற்றினார்கள்.
பேர் மட்டும்தான் அப்துல் காதர், பேர் மட்டும்தான் அப்துல் ரஹ்மான், பேர் மட்டும்தான் இப்ராஹிம். ஆனா செயலெல்லாம் வந்து வேற மாதிரி தான் இருக்கும். இவர்களை அண்ணல் ஆலா ஹஸரத் கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் இஸ்லாத்திற்குள் இழுத்து வருகிறார்கள், அழைத்து வருகிறார்கள். முஹல்லாக்கள் தோறும் குடியாத்தத்தில் ஒரு பள்ளி அடிக்கல் நாட்டு விழா நடைபெறுகிறது. அங்கே அப்போது இருந்த நவாப் சி அப்துல் ஹக்கீம் சாஹிப் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். பெரிய தொழிலதிபர், இன்றைக்கும் அவருடைய கல்லூரி இருக்கிறது. அவர் சொல்ல, நாங்கள்லாம் நவாபுகள் சென்னையில அங்கங்க போற இடங்கள் ஒரு பள்ளிவாசல் கட்டி வைப்போம். ஆனா அப்பெல்லாம் அந்த பள்ளியில தொழுவதற்கு ஆள் வராது, ஒண்ணும் வராது. ஆனால் இந்த வேலூர் படையாசரத், ஆலாசத்துக்கு படையாசரத்துன்னு சொல்லுவாங்க, வேலூர் படையாசரத்தினுடைய கடுமையான உழைப்பின் காரணத்தினால் இன்றைக்கு தமிழகத்தில் எல்லா பள்ளிகளிலும் தொடக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள் என்று அவர் பதிவு செய்திருக்கிறார். சங்கைக்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய பள்ளி ஆபாதாக இருக்கிறது, தொழுது கொண்டிருக்கிறோம், மக்தபு நடக்கிறது, விஸ்வான் நடக்கிறது, பெண்கள் பயான் நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு விதை விதைத்தவர்கள் அந்த ஆலா ஹஸரத் அவர்கள். அதனாலதான் அவங்களுக்கு பேர் என்னங்க? தமிழகத்தின் தென்னாட்டு பேரொளி, தென் தமிழகத்தின் தென்னாட்டு பேரொளி. ஏன்னா அப்துல் ஹை அல் ஹசனி என்று சொல்லக்கூடிய பெரிய ஆய்வாளர், அவர் இந்தியா, சிலோன், அதை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளை ஆய்வு செய்கிறார். நுஸ்ரத்துல் ஹவாத்திர் என்கிற நூலிலே இதை பதிவு செய்கிறார். ஆய்வு செய்கிறார். என்ன ஆய்வு? இங்கே மார்க்க சூழல் எப்படி இருந்து எப்படி மாறி இருக்கிறது ஆய்வு செய்கிற போது அவருக்கு ஒரு ஆச்சரியம். தமிழகம், கேரளா போன்ற இடங்கள்ல மார்க்க கல்வியோ மார்க்க பற்றோ இல்லாத ஒரு சூழலில் முதன் முதலாக மார்க்க கல்வி சார்ந்த பணியை துவக்கியவர் அண்ணல் ஆலா ஹஸரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று அவர் பதிவு செய்கிறார். சங்கைக்குரிய பெருமக்களே, அப்படி என்றால் இந்த தென் தமிழகத்தின் மார்க்கத்தை, தீனை, நம்முடைய ஈமானை, நம்முடைய இஸ்லாத்தை நமக்கு மிக அழகிய முறையில் வழங்கியவர்கள் அண்ணல் ஆலா ஹஸரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதனால்தான் இங்கே உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒண்ணும் வேண்டாம், ஒருத்தருக்கு 50 வயசாச்சு. அவர் தன்னை விட வயதான ஒருவரை பார்த்து எழுந்து நிற்கிறார், சலாம் சொல்லுகிறார், உட்காருங்கிறார். யாருங்க? நான் இவர்கிட்ட தான் குரான் ஓதுனேன், இவர்கிட்ட தான் மக்தப் ஆரம்பிச்சேன், இவரிடத்திலே தான் நான் குரான் ஓதி முடித்தேன் என்று சொல்லுகிற போது சங்கைக்குரியவர்களே, இந்த ஆலிமை சங்கைப்படுத்துவதின் வழியாக குரானை சங்கைப்படுத்துகிறோம். குரானுடைய மரியாதையை நமக்கு கற்றுக் கொடுத்தார் என்பதற்காக மரியாதையை வெளிப்படுத்துகிறோம், அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துகிறோம் இல்லையா? அந்த வகையில் நம்மை மார்க்கதரிசிகளாக இன்றைக்கு அமர செய்திருப்பது யார் என்று சொன்னால் அண்ணல் ஆலா ஹஸரத் ரஹ்மத்துல்லாஹி. ஒரே நபர் எல்லா வேலையும் பார்க்க முடியாது இல்லையா? அதனால் அவர்கள் யோசிச்சார், முஜத்திதுகளிலேயே அண்ணல் ஆலா ஹஸரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சற்று வித்தியாசமானவர்கள்.
முஜத்தித் அல்ஃபசானி அவர்கள் செய்த சாதனை அந்த காலத்தோடு முடிந்து போனது. ஆனால் அண்ணல் ஆலா ஹஸரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய இந்த ஜீவித கால பயணத்திற்கு பிறகு, நமக்கு பிறகு இந்த வேலையை யார் செய்வா, மக்களுக்கு மார்க்கத்தை மார்க்கம்னு புரிய வைக்கக்கூடிய பணியை யார் செய்வா என்று யோசித்தார்கள். கனவு கண்டார்கள். நல்லடியார்களும் சொன்னதின் அடிப்படையில் மதரசாவை உருவாக்குகிறார்கள். 1857 வந்ததுதான் வேலூர் அல் பாக்கியாத்து சாலிஹாத். அது தன்னுடைய சுயலாபத்திற்காக வேண்டி உருவாக்கப்பட்ட ஸ்தாபனம் அல்ல. நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், தங்களுக்கு கிடைத்த பெரும் பதவியை உதறிவிட்டு வந்தவர்கள். மதரசா தொடங்கினதிலிருந்து கடைசி வரைக்கும் மதரசாவுக்கு சம்பளமே வாங்கல. ஹஸரத் அவர்கள் இந்த சமூகத்திற்காக வேண்டி, உம்மத்திற்காக வேண்டி மன தூய்மையோடு பாடுபட்டார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, ஒரு செய்தியை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கல்வியும் கல்வியாளர்களும் செழிப்பாக இருக்கிற வரைதான் நாம் முஃமின்களாக இருக்க முடியும். கல்வியோ கல்வியாளர்களோ செழிப்பாக இல்லை, மார்க்கத்தை அவர்களால் பேச முடியல, அவர்களின் குரல்களை நெருக்கப்படுகிற போது, வாய்ப்புகள் மறுக்கப்படுகிற போது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அடுத்த தலைமுறை முஸ்லிமாக இருக்குமா என்று சொல்ல முடியாது. ஏன் ஹலால் ஹராம் யார் சொல்லிக் கொடுப்பா? கூடும் கூடாது யார் சொல்லிக் கொடுப்பா? இவ்வளவு மார்க்க ரீதியான முயற்சிகள் நடக்கிற போதே பல இடங்களில் பார்க்கிறோம், அக்காவையும் தங்கையும் சேர்ந்து நிக்கா செஞ்சிருக்காங்க. ஜம்மு மைனல் உக்தைன் குர்ஆன் சொல்லுகிறது ஹராம். ஒரு மனிதன் சகோதரிகள் இருவரை சேர்த்து திருமணம் செய்யக்கூடாது. ஆனால் பல இடங்களில் இப்பொழுதும் அப்படி நடந்து கொண்டிருக்கிற போது சங்கைக்குரிய பெரியோர்களே, மார்க்கம் சார்ந்த விழிப்புணர்வு நமக்கு வழங்கப்படாவிட்டால் இதை சொல்வது யார்? அண்ணல் ஆலா ஹஸரத் அவர்கள் அன்றைக்கு யோசித்தார்கள். 1857 யோசித்தார்கள். ஒரு மதரசாவை துவங்கினார்கள், திண்ணை மதரசா. வீட்டிலே பிள்ளைகளுக்கு ஓதி கொடுத்தாங்க. அது எப்படின்னா, ஒரு யூனிவர்சிட்டிக்கு என்னென்ன குவாலிபிகேஷன்லாம் வேணுமோ, என்னென்ன நிபந்தனைகள் எல்லாம் வேண்டுமோ, அந்த நிபந்தனைகளை எல்லாம் வைத்து ஒரு மதரசாவை உருவாக்கினார்கள். இது ஏன் நான் இப்படி சொல்றேன்னா, அன்றைக்கு தமிழகத்தில் மதரசாக்கள் இருந்தது. எப்படி இருக்கு தெரியுமா? ஆலிம்களுக்கு தெரியும். யாரேனும் ஒரு அசத்திட்ட போய் ஒரு கிதாப் எடுத்து போய் ஓதுவாங்க, அவ்வளவுதான். தங்கறதுக்கும் இடம் இருக்காது, சாப்பிட்றதுக்கும் இடம் இருக்காது. அசத்து அவர் வியாபாரத்துக்கு போயிடுவாரு, இந்த மாணவர்கள் வியாபாரத்துக்கு போயிடுவார். இப்படிதான் இருந்துச்சு. அப்ப முழுசாலாம் ஓதி முடிக்க முடியாது, அரைகுறையாகத்தான் ஓதுதல் இருந்தது. அண்ணல் ஆலா ஹஸரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தான் மாணவர்கள் வந்து தங்குமிடம், உணவு ஏற்பாடு, அவர்கள் 7 ஆண்டுகள் ஓதி முடித்தவர்கள் அவர்களுக்கு சனது, 7 ஆண்டுகளில் என்னென்னலாம் ஓதி முடிக்க வேண்டும், 24 கலைகளை ஓதி முடிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். அவர்களின் ஏற்பாட்டின்படி இன்றைக்கு தமிழகத்தில் எல்லா மதரசாக்களிலேயும் அந்த சிலபஸ் முறையாக வைக்கப்பட்டிருக்கிறது.
சங்கைக்குரிய பெருமக்களே, அப்படி என்றால் இன்றைக்கு தமிழகம் அல்ல, சிலோன், மலேசியா, சிங்கப்பூர், உலக நாடுகள் முழுவதும் ஆலிம்கள் பரவி இருக்கிறார்கள். ஒரே வார்த்தையில் சொல்ல போனால் தமிழகத்தினுடைய மதரசாக்கள், பள்ளிவாசல்கள் அனைத்தும் ஒன்று ஆலா ஹஸரத்துடைய மாணவர்களால் கட்டப்பட்டிருக்கும், அல்லது ஆலா ஹஸரத்துடைய மாணவர்களின் மாணவர்களால் கட்டப்பட்டிருக்கும். பெருமிதமாக சொல்கிறோம். காரணம், அவர்கள் நினைத்தது அதுதான். அவர்கள் எதை சொல்ல வேண்டும் என்று நினைத்தார்களோ அதை சொல்லக்கூடிய ஒரு சேவை படையை ஹிஸ்புல்லா, அல்லாஹ்வின் படை அவர்கள் உருவாக்கினார்கள். அவர்கள் தான் ஆலிம்கள், அவர்கள் தான் மதரசாக்கள், அவர்கள் தான் இன்றைக்கு நம்முடைய பள்ளியில் நின்று உரையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சங்கைக்குரிய பெரியவர்களே, நம்முடைய ஈமான், இஸ்லாம், மறுமை, அல்லாஹ்வுடைய அச்சத்தை பற்றி அனாச்சாரங்கள், பிதஅத்துகள் நம்முடைய வாழ்வில் வந்துவிடக் கூடாது. இந்த வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும் என்று அண்ணல் ஆலா ஹஸரத் அவர்கள் ஆசைப்பட்டார்கள். அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய தல கர்த்தாக்களை, அடுத்த தலைமுறை பிரதிநிதிகளை, கியாம நாள் வரை வரக்கூடிய பிரதிநிதிகளை அவர்கள் உருவாக்கினார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டார். நீங்கள் தமிழகத்தின் மதரசாக்களை சென்று பாருங்கள். ஆலா ஹஸரத் அவர்கள் உருவாக்கின அதே அமைப்பு தான் நீடூர் மிஸ்பாஹுல் ஹுதா மதரசா, அரபு கலாசாலை, ஆரம்ப சில ஜும்ராக்கள் இருந்தது. ஆலா ஹஸரத்துடைய மாணவர் இப்ராஹிம் பாக்கி ஹஸரத் அவர்கள் வந்தார்கள். நீடூர் மிஸ்பாஹுல் ஹுதா அரபு கலாசாலைக்கு அபுல் ஃபசல் ஜியாவுதீன் ஹஸரத் அவர்களை அழைத்து முதல் சனது வழங்கக்கூடிய நிகழ்வை துவங்குகிறார். தமிழகத்தினுடைய பெரும்பாலான மதரசாக்களின் நிலை இதுதான். நாடுகள் கடந்தெல்லாம் ஆலிம்கள் பள்ளிவாசல் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். சங்கைக்குரியவர்களை, பள்ளிவாசலை ஒரு ஆலிம் கட்டி கொடுப்பதனால் அவருக்கு என்ன பயன் இல்லையா? ஏன் கட்டி கொடுக்கிறார்கள்? ஒரு பள்ளி என்று வருகிற போதுதான் முஹல்லா உருவாகும். மக்களுக்கு மார்க்கத்தை சொல்ல கேட்க வாய்ப்பு கிடைக்கும். மக்தப் நடக்கும், நிஸ்வா நடக்கும், மார்க்க உபன்யாசங்கள் நடக்கும். மக்களுக்கு ஹலால் எது, ஹராம் எது என்பதை சொல்லிக் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு இடத்தை துவக்க வேண்டும் என்ற சிந்தனை இவர்களுடையதல்ல. அண்ணல் ஆலா ஹஸரத் கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் விதைத்திருக்கிறார். அப்படி என்றால் அப்படிப்பட்ட மேல் மகனார் இன்றைக்கு நினைவு கூறப்படுகிறார். நான் அதைத்தான் இடையில் சொன்னேன். தமிழகத்தில் இது போன்றுண்டான நிகழ்வுகள் மிக மிக குறைவு. வடநாட்டில் இருந்த பெரியவர்களை சொல்லுகிற போது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று சொல்கிறோம் என்றால் அண்ணல் ஆலா ஹஸரத் கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று சொல்ல தகுந்த மாமனிதர். பற்றற்ற வாழ்க்கை, பேணுதலான வாழ்க்கை, அவர்களுக்கு நிறைய கராமத்துகளை அல்லாஹ் வழங்கியிருந்தார். சங்கைக்குரிய பெருமக்களே, எனவே அப்படிப்பட்ட மேன்மக்களை குர்ஆன் சொல்லுகிறது. நபிமார்களை வரிசையாக சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறார், நபிமார்களிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல பண்புகள் உலாயிக அல்லதீன ஹதல்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு அப்படி வாழும்படி வழிகாட்டினான் சொல்லிட்டு நிறுத்த, ஃபபி ஹுதாஹு முக்ததி, அந்த வழியை நீங்களும் பின்பற்றுங்கள். அந்த நபிமார்களிடத்தில் நீங்கள் பெற்ற நற்பண்புகளை கேட்டதோடு நின்று விடாதீர்கள், நீங்களும் அதை பின்பற்றுங்கள். அல்லாஹ் அந்த நசீபை தருவானாக. அந்த வரிசையில் அண்ணல் ஆலா ஹஸரத் கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் வாழ்க்கையில் தூய்மையானவர்கள், மன தூய்மையானவர்கள், பற்றற்று வாழ்ந்தவர்கள், இஸ்திகாமத்தோடு ஒரு காரியத்தில் இறங்கியவர்கள், தன்னுடைய கடைசி மூச்சு வரை 63 ஆண்டு காலங்கள் கல்விக்காக வேண்டி அர்ப்பணித்தவர்கள், இந்த உம்மத்திற்கு ஆசிரியர்களை தந்துவிட்டு போனார்கள். எனவே அப்படிப்பட்ட மன தூய்மையான மேன்மக்களை நாம் ஆசைப்பட வேண்டும், துவா செய்ய வேண்டும். நம்முடைய குடும்பத்திலிருந்து அப்படிப்பட்டவர்கள் உருவாக வேண்டும். நம்முடைய குடும்பங்களிலிருந்து அப்படிப்பட்ட ஆலிம்கள், ஹாஃபிஸுகள் உருவாக வேண்டும். சமுதாயத்தை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்று சென்றுவிடக் கூடாது. இன்றைக்கு தேவை இருக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, இப்படிப்பட்ட விழாக்கள் நமக்கு அது போன்றுண்டான சிந்தனையை தர வேண்டும். வல்ல நாயன் நம்முடைய சபைகளில் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த மேன்மக்களிடத்தில் எந்த நற்பண்புகளை அல்லாஹ் விரும்புகிறானோ அந்த நற்பண்புகளை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீவாக்குவானாக. வாழுகிற காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய நசீபை வல்ல நாயன் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் வழங்குவானாக. கியாம நாள் வரை வரக்கூடிய நம்முடைய எல்லா சந்ததிகளுக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவை முடிந்தவர்களாக, அதன் ஹகீகத்தை புரிந்தவர்களாக, அல்லாஹ்வுடைய நேசத்தை எதிர்பார்த்தவர்களாக வாழக்கூடிய நசீபை அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.